விளக்கெண்ணெயின் மருத்துவ பயன்கள் பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் விளக்கெண்ணெய் சேரக்கூடிய முக்கியமான மருந்துகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த விளக்கெண்ணெய் வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கை குழந்தைகளிலிருந்து வயதானவர்கள் வரை ஒவ்வொரு நோய் நிலையிலும் நம்ம பயன்படுத்தலாம். உதாரணமாக குழந்தைகளுக்கு பிறந்த குழந்தையிலிருந்து 5 வயது வரை உள்ளவர்கள் முடிக்க வரக்கூடிய மாந்தம், கணம், கரப்பான், அக்கரம், சில நேரங்களில் சன்னி நிலைகள் கூட, தோல் நோய்களில், நுரையீரல் சார்ந்த நோய்களில் கூட நம்ம அந்த விளக்கெண்ணெய் சேர்ந்த மருந்துகளை வந்து பயன்படுத்துகிறோம். அந்த வகையில் குழந்தைகளுக்கு உண்டாகக்கூடிய தோல் நோய்களை சரி செய்கிறதுல, நுரையீரல் தொற்று, சளி இருமலை சரி செய்கிற மேனி தைலம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து குப்பை மேனி அண்டு விளக்கெண்ணெய் தான் பயன்படுது. ஸோ அதற்கடுத்து மூல நோயை சரி செய்யக்கூடிய, மலச்சிக்கலை நிவர்த்தி செய்யக்கூடிய, ரத்தம் மூலம் உள்ளவங்களுக்கு அந்த ப்ளீடிங் ஃபைல்ஸை கண்ட்ரோலில் கொண்டு வர்றதுக்கு முக்கியமாக பயன் தரக்கூடிய மூலக்குடோரி தைலம், கடுக்காய் பிஞ்சு விளக்கெண்ணெய் சேர்ந்த காம்பினேஷன் தான் எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதுலேயும் இந்த விளக்கெண்ணெய் தான் சேருது. அதற்கடுத்து கர்ப்பிணி பெண்களுக்கு சுகப்பிரசவம் நடைபெறுவதற்காக கொடுக்கக்கூடிய பாவன பஞ்சாங்குல தைலத்தில் முக்கியமான மருந்தே வந்து இந்த விளக்கெண்ணெய் தான். கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன வயிறு சார்ந்த உபாதைகள், அடி வயிற்று வலி, சுருக்கு சுருக்குன்னு வலிக்குன்னு சொல்லுவாங்க, சிலருக்கு வந்து சிறுநீர் எரிச்சல் வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க, இடுப்பு வலி, இது எல்லாமே குறைகிறதுல ஒரு நல்ல ஜென்யூனான மருந்தாக பாவன பஞ்சாங்குல தைலம் இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் மகப்பேறு சஞ்சீவி அப்படிங்கிற ஒரு மருந்தில் முக்கியமாக பாவன பஞ்சாங்குல தைலம் வந்து சித்த மருத்துவமனைகளில், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கொடுத்துட்டு வராங்க. இப்போ இருக்க கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக சித்த மருத்துவர் அணுகி இந்த பாவன பஞ்சாங்குலத்தை வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா எளிதில் சுகப்பிரசவம் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக கண் நோய்களை வந்து சரி பண்ணுற மாதிரியான கூட்டு மருந்துகளில் முக்கியமாக இந்த விளக்கெண்ணெய் வந்து பயன்படுது. தென் வாத நோய்களை குறைக்கிறதுல முக்கியமாக இடுப்பு சார்ந்த வரக்கூடிய வாத நோய்களில், கழுத்து எலும்பு தேய்மானத்தினால் வரக்கூடிய வாத நோய்களில், உடல் முற்றும் வரக்கூடிய வாத நோய்களில் இந்த வாதத்தை தன்னிலைப்படுத்துறதுல ஒரு நல்ல லாக்ஸட்டிவ் பர்பஸாகவும் சரி, வாத நோயை நிவர்த்தி பண்ணுற மாதிரியும் வாதத்தை குறைக்கிற மாதிரியான நிலைகளில் இந்த விளக்கெண்ணெய் பயன்படுது. ஸோ வந்து இவ்வளவு மருத்துவ குணம் நிறைந்ததை நம்ம கண்டிப்பாக பயன்படுத்துறது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். விளக்கெண்ணெய் சார்ந்த மருந்துகள் வந்து நீங்கள் பயன்படுத்தணும்னா அருகில் உள்ள சித்த மருத்துவரை அணுகி நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். அளவுகள் வந்து அவரோட பரிந்துரைப்படி எடுத்து பயன்படுத்துறது நல்லது. நன்றி நண்பர்களே.